இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இதுதான் ஸ்ரீமன் நாராயணனாகிய ரங்கன், திருச்சி ஸ்ரீரங்கனாக ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். பெரியாழ்வாருடைய பாசனம் வருகிறது. ஆமையாய் கங்கையாய் அவனியாய் அறுவரைகளாய் நான்முகனாய் நான்மறையாய் தக் தக்கனாய் வேள்வியாய் தானுமானாய் சேமமுடைய நாரதனார் சென்று சென்று துதித்திறந்த கிடந்தான் கோவில் பூமருவி புள்ளிரணங்கள் புகழ் குளரும் புனல் அரங்கமே என்கிறார் பெரியாழ்வார். ஒரு ஆமைட்ட போய் கேட்டால் என்னை விட பெரியவர் கங்கைங்கிறாங்க. கங்கைகிட்ட போட்டால் என்னை விட பூமாதேவி தான் உயர்ந்தவங்கிறாங்க. பூமாதேவிகிட்ட போய் கேட்டால் என்னை விட மலை தொடர்கள் தான் உயர்ந்தது அப்படிங்கிறாங்க. மலைத்தொடர் கேட்டால் நான்முகனை தான் பெரியவன் அப்படிங்கிறாங்க. நான்முகன்கிட்ட கேட்டால் நான் பெருசு கிடையாது, நான் மறைகள் தான், வேதங்கள் தான் பெருசுங்கிறாரு. வேதத்திட்ட போய் கேட்டால் அக்னி பகவான் தான் பெருசுங்கிறாங்க. அக்னி கேட்டால் நான் ஒன்றும் பெரியவன் கிடையாது, இதனால் வரக்கூடிய பலனை கொடுக்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே அப்படிங்கிறாங்க. அதுதான் அந்த பாசுரம். ஆமையாய் கங்கையாய் அவனியாய் அறுவரைகளாய் நான்முகனாய் நான்மறையாய் தக்கனாய் வேள்வியாய் தானுமானாய் சேமமுடைய நாரதனார் சென்று சென்று துதித்திரஞ்ச கிடந்தான்கோயில் பூமருவி புள்ளினங்கள் புகழ் குளரும் புனலரங்கேன்னு சொல்கிற அந்த பாசுரத்தை எல்லாரும் சேவிச்சுக்கிடுவோம். ஸ்ரீரங்கனுடைய அருள் பெறுவோம். நமஸ்காரம்.